தேமுதிக சார்பில் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த அனு அமைக்கப்பட்ட குழுவினர் விஜயகாந்த் இல்லத்தில் சந்தித்து ஆலோசனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் லாவண்யாவிடம் கேட்கலாம். லாவண்யா, கூட்டணி ஆலோசனையில யார் யாரெல்லாம் ஈடுபட்டிருக்காங்க? எத்தனை இடங்கள் தேமுதிக எதிர்பார்க்கிறது?
கூட்டணி பேச்சுவார்த்தைக்கென்று தேமுதிக சார்பில் அமைக்கப்பட்ட குழுவை சார்ந்த தேமுதிக துணை செயலாளர் எல் கே சுதீஷ் மற்றும் மற்றொரு துணை செயலாளர் பார்த்தசாரதி, திருப்பூர் அக்பர், அவைத்தலைவர் இளங்கோவன், அதே போன்று தேமுதிகவின் கொள்கை பரப்பு செயலாளர் அலங்காபுரம் மோகன்ராஜ் ஆகியோர் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் இல்லத்தில் இன்று ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த ஆலோசனையில் தேமுதிக பொருளாளர் விஜயகாந்தின் மனைவியுமான பிரேமலதா விஜயகாந்தும் இந்த ஆலோசனையில் பங்கேற்க இருக்கிறார். இதில் மிக முக்கியமாக தேமுதிக கூட்டணியில், அதாவது பாஜக, அதிமுக, பாமக அங்கம் வகிக்கக்கூடிய கூட்டணியில் தேமுதிக இடம் பெறுவதற்கான ஒரு பேச்சுவார்த்தையானது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. எனவே தேமுதிகவின் இறுதி முடிவை எடுப்பதற்கான ஒரு ஆலோசனையாக இந்த ஆலோசனை தேமுதிக தலைவர் விஜயகாந்த் இல்லத்தில் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இதில் மிக முக்கியமாக தேமுதிகவிற்கென்று, அதாவது இந்த கூட்டணியில் எவ்வளவு இடம் ஒதுக்கப்படுகிறது என்பது தொடர்பான ஒரு ஆலோசனையில் அவர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். ஏனென்றால் பாமகவிற்கு ஏழு இடங்களும் பாஜகவிற்கு ஐந்து இடங்களும் ஏற்கனவே ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த ஒரு கூட்டணியில் தேமுதிக அங்கம் வகிக்க வேண்டும் என்றால் தேமுதிகவிற்கு கணிசமான தொகுதிகளை ஒதுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வந்து அவர்கள் தொடர்ச்சியாக முன்வைக்கிறார்கள். அதன் அடிப்படையிலேயே இந்த ஆலோசனையானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. ஏனென்றால் நேற்று முன்தினம் அதிமுக, பாஜக மற்றும் பாமக கூட்டணியானது இறுதி செய்யப்பட்டது. இந்த சூழலில் இந்த கூட்டணியில் தேமுதிகவும் அங்கம் வகிக்க வேண்டும் என்றால் தேமுதிகவிற்கான அந்த இடங்கள் எத்தனை ஒதுக்க வேண்டும் என்பது தொடர்பான ஒரு கோரிக்கை வந்து தேமுதிக சார்பில் தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் தேமுதிக கூட்டணியில் ஏற்கனவே இந்த கூட்டணியில் அதாவது பாஜகவின் தேசிய தேசிய பொறுப்பில் இருந்து தமிழக பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய பியூஷ் கோயல் ஏற்கனவே தேமுதிக தலைவர் விஜயகாந்தை நேரில் சந்தித்து இந்த கூட்டணியில் அங்கம் வகிக்க தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறார். இந்த சூழலில் அதிமுகவுடன் பேசி தேவையான தொகுதிகளை பெற்றுக்கொள்ளுமாறு அவர் அறிவுறுத்தி இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அந்த அடிப்படையில் இன்று இந்த ஆலோசனையானது நடைபெற்று வருகிறது. நேற்றே தேமுதிக அலுவலகத்தில் இதற்கான ஆலோசனை நடைபெற்றது. இந்த சூழலில் தற்பொழுது தேமுதிக தலைவர் விஜயகாந்த் இல்லத்தில் இந்த ஆலோசனை வந்து தற்பொழுது நடைபெற்று வருகிறது. ராஜலட்சுமி.
லாவண்யா, உங்களுடைய தற்போதைய தகவல்களுக்கு நன்றி.